வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தா தீபா சில்க்ஸில் இருக்கோம். நம்ம என்ன சாரி கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, நம்ம வந்து காட்டன்லே பத்திக்குன்னு சொல்லிட்டு batik design full and full பார்த்தா சாஃப்ட்னஸ் உங்களுக்கு. கலர்ஸ் அதே மாதிரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கு. ரேட்டும் பார்த்தா நம்மக்கிட்ட ரீசனபிளாக இருக்கும். கலர்ஸ் ஃபுல்லாக இருக்குது. சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். கலெக்ஷன் கூலிங்காக இருக்கும். சாரி கட்டும் போது பார்த்தீங்கன்னா கலர்ஸு ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தா ஃபேன்சி கலர் தான் இருக்கும். இது இல்லாமல் கலெக்ஷன் கலெக்ஷன் நிறைய இருக்குது.